அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நப்சின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹு லக்கும் அஹ்மாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஹில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ ஹஸனுல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்ரல் உமூரி முஹதசாத்துஹா வ குல்ல முஹதசத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, யாருக்கு இருமடங்கு கூலிகள் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை நாம் அறிந்து கொண்டு மறுமையில் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. பொதுவாக இந்த உலகத்தில் முஸ்லிம்களாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நாம் மறுமையில வெற்றி அடைய வேண்டும், அதுதான் நம்மளுடைய பிரதான லட்சியம். அந்த லட்சியம் சரியான முறையில் நிறைவேற வேண்டும் என்றால் நம்மளுடைய அமல்கள், நம்மளுடைய நல்லறங்கள் அதிகமாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக நம்மளுடைய அந்த கூலிகள் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதோ, இறைவன் தரக்கூடிய நன்மைகள் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் அங்கே மறுமையில முடிவு செய்யப்படும். அது சம்பந்தமாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த நேரத்தில் மதிப்பீடு செய்வது என்பது உண்மை. யாருடைய நன்மையின் எடை கனமாக இருக்கிறதோ அவர் வெற்றி பெற்று விட்டார். யாருக்கு நன்மையின் எடை லேசாக இருக்கிறதோ அவர் தோல்வி அடைந்து விட்டார் என்று சொல்லி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான். அப்ப அந்த நன்மையினுடைய எடை அதிகரிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் தரக்கூடிய கூலியை நம்ம அதிகமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப சாதாரணமாக அந்த உலகத்துல வந்து நம்ம பல்வேறு முதலாளிகளிடத்துல வேலை பார்க்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோம். அந்த முதலாளி தரக்கூடிய சம்பளம் நம்மளுடைய குடும்பத்திற்கு போதுமானதாக இருந்தாலும் மேலதிகமாக சம்பளங்கள் ஒரு போனஸாக தரும் பொழுது, அல்லது கூடுதலாக தரும் பொழுது, அல்லது ஓவர் டைமாக கிடைக்கும் பொழுது, அல்லது நம்மளுடைய அந்த செயல்பாடுகளை பார்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக தரக்கூடிய நேரத்தில் அதுக்கு நமக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம பார்க்கறதுக்கு தனியாக சம்பளம் வந்துடும். அது போக அந்த ஓனர் நம்மளுடைய அந்த செயல்பாடுகள், வேலைகள், அந்த கம்பெனியை நம்ம நிர்வகிக்கக்கூடிய முறைகள், அந்த கம்பெனிக்காக நம்ம உழைக்கக்கூடிய அந்த உழைப்பு, அதையெல்லாம் பார்த்து விட்டு அவர் வந்து ஒரு பெருநாளைக்கு ஒரு போனஸ், அவர் என்ன ஒரு ஹஜ்ஜி பெருநாளைக்கு ஒரு போனஸ், டபுள் போனஸ் இப்படி கொடுக்கக்கூடிய நேரத்தில், அதே மாதிரி ஓவர் டைம் இப்படி எக்ஸ்ட்ராவாக கூலிகள் அதிகமாக தரக்கூடிய நேரத்தில் நமக்கே ஒரு மகிழ்ச்சி என்ன செய்யும், ஏற்படும். அப்ப இது மாதிரி தான் மறுமையில நம்ம எவ்வளவு நன்மைகளை கொண்டு போறோமோ, எவ்வளவு கூலிகளை கொண்டு போறோமோ அதற்கு ஏற்பத்தான் அங்க கூலி வழங்கப்படும், தீர்ப்பு வழங்கப்படும் என்பதை என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்தில் வமை யாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா வமை யாமல் மிஸ்கால தர்ரத்தின் சர்ரன் யரா. கடுகளவு அவன் வந்து நன்மை செய்திருந்தாலும் அதையும் அங்கே அவன் கண்டுகொள்வான், கடுகளவு அவன் தீமை செய்திருந்தாலும் அதையும் அங்கே கண்டுகொள்வான். அப்ப இந்த உலகத்துல நாம் செய்யக்கூடிய அந்த நல்லறங்களும் நல்ல காரியங்களும் தான் மறுமையில் நமக்கு என்ன செய்யும், வெற்றியை பெற்றுத்தரும். இந்த உலகத்துல நம்ம இறைவனை அஞ்சி வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அதிகம் அதிகமாக நன்மையை பெறுவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா, ஏதாவது நற்செயல்கள் இருக்கிறதா, அதையும் நம்ம தேடி செய்யணும். பார்க்கறதுக்கு கூலி கிடைச்சாலே, நம்ம செய்யற வேலைக்கு கூலி கிடைச்சாலே போதும் என்று இருக்காமல் முதலாளியுடைய கவனத்தை ஈர்த்து, அன்பை ஈர்த்து அதிகமான கூலிகளை பெறுவதற்கு இந்த உலகத்தில் நாம் எப்படி முயற்சி செய்கிறோமோ அது மாதிரி இறைவனுடைய அன்பையும் அருளையும் பெற்று அவன் நமக்கு தாராளமாக வாரி வழங்கக்கூடிய, ஒண்ணுக்கு ரெண்டாக பல நூறாக வழங்கக்கூடிய அந்த காரியங்கள்ல நம்ம என்ன செய்யணும், அதிகம் அதிகமாக ஈடுபட வேண்டும். போனஸ்கள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி வந்தா தான் நாளைக்கு மறுமையில எடை ஓடக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அது டேலியாகும், அது சரியா வரும் என்ற அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும், இந்த வணக்க வழிபாடுகளை அதிகமாக்கி கொள்ளணும்.
அதுல முதலாவது தரத்தில் இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் இறையச்சமாக இருக்கணும், இறை அச்சமுடையவர்களாக இருக்கணும். இறைவனை அஞ்சி வாழக்கூடியவர்களாக இருந்தோமையானால், தூதரை நம்பி அவர்களுக்கு கட்டுப்பட்டு நம்ம வாழ்ந்தோமையானால் அல்லாஹ் அவர்களுக்கு 2 மடங்கு கூலி தருவதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப இறைவனை அஞ்சி தூதரை நம்பி யார் சரியான முறையில வாழ்க்கை நடத்துகிறார்களோ வாழ்கிறார்களோ அவர்களுக்கு 2 மடங்கு நம்ம கூலியை கொடுப்போம். சாதாரணமா செஞ்சா ஒரு வேலை செஞ்சோம்னா 100 ரூபாய்ண்டா அல்லாஹ் 200 ரூபா அதுக்கு டபுளா, 100 நன்மைண்டா 200 நன்மை டபுள் டபுளா கிடைக்கும். அது ரெண்டு ரெண்டா கிடைக்கும். இறையச்சத்தோட தூதரை நம்பி நமக்கு செய்யக்கூடிய அமல்கள், வணக்கங்கள், காரியங்கள் ஒண்ணுக்கு ரெண்டாக என்ன செய்யும், டபுள் டபுளாக கிடைத்து கொண்டிருக்கும். இந்த ஒரு விஷயத்தை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இந்த இறை எச்சம் என்பது ஒருவருக்கு வந்து விடுமையானால் மற்ற எல்லா காரியங்களும் அவருக்கு சீராகிவிடும், சரியாகிவிடும், செம்மையாகிவிடும். இதுதான் நமக்கு ரமலானும் கற்றுத்தந்த பாடமும் கூட. ரமலான்ல நோன்பு பிடிப்பது என்பது நமக்கு எதற்காக கடமையாக்குன்னு நல்லா சொல்லக்கூடிய நேரத்துல லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சமுடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காகத்தான், இறைவனை அஞ்சி வாழ வேண்டும் என்பதற்காகத்தான், இறை நினைவோடு இறை பயத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக தான் உங்களை நோன்பை நம்ம கடமையாக்கன்னு நல்லா சொல்றான். அந்த இறை அச்சம் மட்டும் நமக்கு நிலைத்து இருக்குமேயானால், இறை அச்சமுடையவர்களாகவே நம்ம இருந்திருப்போமேயானால் பல கூலிகளை பல நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம், சொர்க்கத்தையே பெற்றுக்கொள்ளலாம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்காக பல துவாக்களை கற்று தந்திருக்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக வல் ஹுதா வத் துகா, எல்லாம் உன்னிடத்துல இறை அச்சத்தை நான் வேண்டுகிறேன், இறை அச்சத்தை நான் கேட்கிறேன். இப்படி எல்லாம் துவா கேளுங்க. எல்லாம் இறை அச்சமுடையவனாக நான் வாழ வேண்டும், உன்னை பயந்தவனாக நான் வாழ வேண்டும், உனக்கு அஞ்சியவனாக நான் வாழ வேண்டும், உன் நினைவோடு நான் வாழ வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதிகமாக கேட்டிருக்கிறாங்க. நம்மளையும் அதிகம் அதிகமா என்ன செய்யறாங்க, கேட்க சொல்றாங்க. அப்ப அந்த இறை அச்சம் என்பதுதான் பிரதானம். இது சம்பந்தமா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்தில் இறை அச்சம் உடையவர்களுக்காகத்தான் சொர்க்கமே தயாரிக்கப்பட்டிருக்குன்னு நல்லா சொல்றான். அப்ப இறைவனை அஞ்சி நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் டபுள் டபுளா போயிடும். அப்ப இறை அச்சமுடையவர்களாக நம்ம வாழ்ந்தோமையானால் அதுவே நம்மள சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்ப்பதற்கு, பாவங்கள்ல இருந்து நம்ம விலகுவதற்கு பெரும் காரணியாக என்ன செய்யும், அமைந்துவிடும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல கூட என்ன செய்யறான், சாரிவு இலா மக்ஃபிரத்தி மிர் ரப்பிஹிம் ஜன்னத்தின் அருளுஹ சமாவாதி வல் அருள் உஇத்தத்தில் முத்தகீன். நீங்கள் விரைந்து வாருங்கள், வானம் பூமியை விட விசாலமாக இருக்கக்கூடிய சொர்க்கத்தின் பக்கமும் உமது இறைவனுடைய மன்னிப்பின் பக்கமும் நீங்கள் விரைந்து வாருங்கள். உஇத்தத்தில் முத்தகீன், இறையச்சமுடையவர்களுக்காகத்தான் அந்த சொர்க்கமே தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இறையச்சம் என்பது நமக்கு சரியான முறையில் அமைந்து இருந்து விடுமையானால் என்ன செஞ்சிடறேன், அதுவே நம்மளை சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்து விடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வரலாறு, வாழ்க்கை வரலாறு நீங்க படித்தீர்களே ஆனால் அவர்களை காட்டி அல்லாஹ்வை அஞ்சியவர்கள் யாரும் இல்லை. அவர்கள் தான் முதல் தரத்துல முதல் இடத்துல இருக்கிறாங்க. ஆனாலும் இரவு நேரங்கள்ல கால் கடுக்க நின்று வணங்குவாங்க, தொழுகுவாங்க. அப்ப சஹாபாக்கள் கூட கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய முன்பாவங்கள் பின்பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டுருச்சே, அப்புறம் என்னத்துக்கு நீங்க ஓட்டி இப்படி கால் வீங்குற அளவுக்கு வணங்கணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுக்கு நான் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியானாக இருக்க வேண்டாமா? ஆனா அப்தன் சக்கூரா, நான் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியானாக இருக்க விரும்புகிறேன் என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, நமக்கு போதனை பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இறையச்சத்தோட வாழ்வது என்பது 2 மடங்கு கூலியை பெற்று தரும் அப்படிங்கிறத இந்த செய்தியில நம்ம விளங்குறோம்.
அதுபோக வந்து பிறருடைய தொல்லைகள்ல இருந்து நல்ல பண்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன செய்யும், நமக்கு வந்து 2 மடங்கு கூலி கிடக்கும். நம்ம இந்த சத்தியத்தை சொல்வதன் மூலமாக, ஏகத்துவத்தை சொல்வதன் மூலமாக பிறர் நம்மளை பழிக்கக்கூடிய நேரத்தில் அதை பற்றியெல்லாம் எந்த ஒரு கவலையும் படாமல், அதை பற்றியெல்லாம் எந்த ஒரு அசட்டையும் நம்ம செய்து கொள்ளாமல், அதில் நம்ம சரியான முறையில் உறுதியாக இருந்து நன்மையை தீமையை வந்து நன்மையை கொண்டு தடுத்து கொண்டு இறைவன் நமக்கு வழங்கியதை நல்வழியில நாம் செலவழித்து கொண்டிருந்தோமையானால் அவர்களுக்கும் 2 மடங்கு நம்ம கூலியை கொடுப்போம். அவர்கள் வந்து எதற்கு என்ன செய்ய மாட்டாங்க, பிறருடைய பழி சொல்லுக்கு பயப்பட மாட்டார்கள். அவர்கள் இந்த சகித்துக் கொள்வார்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் அவர்கள் சகித்துக் கொள்வார்கள். எதில் சகித்துக் கொள்வார்கள்? அல்லாஹ் சோதிக்கக்கூடிய அனைத்து சோதனைகள்லையும் பிறர் கொடுக்கக்கூடிய துன்பங்கள்ல இருந்தும் அவர்கள் சகித்துக் கொள்வார்கள். அது மாதிரி என்னது, அல்லாஹ் வழங்கிய அந்த செல்வங்கள்ல இருந்து தாராளமாக செலவழிப்பார்கள். தீமையை நன்மையின் மூலமாக தடுப்பார்கள். நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும். தீமை செய்து கொண்டிருக்கானா அவனுக்கு நன்மை செய்து அவன் நம்ம என்ன செய்யணும், அந்த தீமையை தடுக்கணும். இந்த வழிமுறையின் அடிப்படையில் நாம் செய்து கொண்டோமேயானால் அவர்களுக்கும் 2 மடங்கு கூலியை நம்ம கொடுப்போம் நல்லா சொல்றான். நம்ம இந்த விஷயத்துல நம்ம கொஞ்சம் என்ன செய்யணும், அசால்ட்டா தான் இருக்கிறோம். கொஞ்சம் என்னது, நமக்கு இந்த மாதிரியான அவச்சொற்கள், இந்த மாதிரியான நம்மளை பலிக்கக்கூடிய நேரத்துல இந்த பொறுத்து கொள்வது, சகித்துக் கொள்வது என்பது நம்மள்ட்ட இல்லாமல் போயிடுது. பல நேரங்களில் நம்ம என்ன செய்யணும், நம்மளே உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய அந்த மாதிரியான ஒரு காரியங்கள் நடந்து விடுது. அது மாதிரி அல்லாஹ் தரக்கூடிய சோதனைகள்ல இருந்து அதை ஏற்றுக்கொள்ளாமல், பொருந்தி கொள்ளாமல் அதுல இருந்து வெளியேறக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பார்க்கிறோம். ஈமானோடு இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் வந்து இந்த மாதிரியான சோதனைகள் வரக்கூடிய நேரத்துல வந்து ஈமானை விட்டே வெளியே போயிடுறாங்க, இஸ்லாத்தை விட்டே வெளியே போயிடுறாங்க, தர்கா தலம் கோயில் குளம்னு போயிடுறாங்க, தகடு தாயத்து அப்படின்னு போயிடுறாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கிறோம். எந்த ஒரு துன்பம் வந்தாலும், துயரம் வந்தாலும், எந்த ஒரு இழப்பு நஷ்டம் கஷ்டம் வந்தாலும் சகித்து கொள்ள வேண்டும். அது அல்லாஹ்வுக்காக பொறுத்து கொள்ள வேண்டும். அவர்கள் தான் நல்லடியாருன்னு அல்லாஹ் சொல்றான், அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்னு அல்லாஹ் சொல்றான். இந்த ஒரு விஷயத்தை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அல்லாஹ் சோதனைகள்ல பல விதமான சோதனைகள் எல்லாம் என்ன செய்வான், கொடுப்பான். வல நபுலு வன்னக்கும் ஃபி ஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ் ஸமரத் வ பஸிரி சாபிரீன் அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் உலாயிக அலைஹிம் ஸலவாத்து மிர் ரப்பிஹிம் வ ரஹ்மா உலாயிக ஹுமுல் முஹ்ததூன். அவர்களுக்கு துன்பம், கஷ்டம், பசி, பட்டினி, சாவு எல்லாத்தையும் கொண்டு நாம சோதிப்போம். அப்படி சோதிக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் நாங்கள் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், அவனிடத்திலே நாங்கள் திரும்பி செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று அவர்கள் சொல்வார்கள். அப்படி யார் சொல்கிறார்களோ உலாயிக அலைஹிம் ஸலவாத்து மிர் ரப்பிஹிம், அவர்களுக்கு தான் தம் இறைவன் இருக்கக்கூடிய மன்னிப்பும் அவர்களுக்கு மகத்தான கூலியும் இருக்கிறது, அவர்கள் தான் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அந்த சகித்துக் கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது நம்மள்ட்ட பெரும்பாலும் கிடையாது. நம்மளுக்கு கஷ்டம் வரக்கூடிய நேரத்தில், துன்பம் வரக்கூடிய நேரத்தில், துயரம் வரக்கூடிய நேரத்தில் அதுல நம்ம என்ன செய்யணும், பொடுவோக்காக இருக்கிறோம், சகித்துக் கொள்ள வேண்டும், அதை பொருந்திக் கொள்ள வேண்டும். அதற்காக அடுத்தவன் நம்மளை கஷ்டப்படுத்தும் போதெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. சோதனைகள் வரக்கூடிய நேரத்தில் நம்ம சகித்துக் கொள்ளணும். சத்தியத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அல்லாஹ்வுக்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது வரத்தான் செய்யும்.
சத்தியத்தை சரியான முறையில் சொல்லக்கூடிய நேரத்தில் கஷ்டம் வரும், பிரச்சனை வரும், அடி வரும், குத்துவாங்க, வெட்டுவாங்க, ஊரை விட்டு விரட்டுவாங்க, கேஸ் போடுவாங்க, எல்லாம் நடக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அதை எதிர்கொள்ள வேண்டிய முறையில எதிர்கொள்ள வேண்டும். அது அல்லாஹ்வுக்காக பொருத்தம் கொள்ள வேண்டும். இந்த அல்லான்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம சும்மா விட்டுற மாட்டாங்க. அல்லான்னு நீங்க சரியா சொன்னீங்களாக்கு, அல்லாவை சரியா கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தியலாக்கு உங்களை சும்மா விடவே மாட்டாங்க. அதான் அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லி காட்டுறான். என்ன சொல்லி காட்டுறான்? எங்களுடைய இறைவன் அல்லாஹ் என்று சொல்லி பிறகு யார் அதில் உறுதியாக இருக்கிறார்களோ, காலு ரப்புன் அல்லாஹ், எங்கள் இறைவன் அல்லாஹ் என்று கூறி சும்மஸ்தகாமும், பிறகு யார் அதில் உறுதியாக இருக்கிறார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்களுக்கு தான் வானவர்கள் இறங்கி வாரார்கள். அல்லாஹ் தஹாபு வலா தஹசனு வ அப்சிரு ஃபில் ஜன்னத்தில்லதி குன்தும் துஅதுன், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, சொர்க்கத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று நற்செய்தி சொல்கிறார்கள். யாருக்கு? இன்னல்லதீன காலு ரப்புன் அல்லாஹ், எங்களுடைய இறைவன் அல்லாஹ் தான் என்று கூறி சும்மஸ்தகாமு, பிறகு யார் அதில் உறுதியாக இருக்கிறார்களோ. ரசூலுல்லாஹ் அப்படிதான் சொன்னாங்க, ஆமன்து பில்லா சும்மஸ்தகீம், அல்லாஹ்வுடைய தூதரை நான் எதை கடைபிடிக்கணும், எதை நான் செய்யணும் அப்படின்னு ஒரு சஹாபி கேட்கக்கூடிய நேரத்தில் கூட ஆமன்து பில்லா, அல்லாஹ் ஈமான் கொள்ளு, சும்மஸ்தகீம், அதுல பிறகு உறுதியாக இரு. உறுதியாக ஏன் இருக்க சொல்றாங்கன்னா, உறுதியாக இருக்க விட மாட்டாங்க, உறுதியாக இருக்க முடியாது. அப்பையும் அதையும் நம்ம என்ன செய்யணும்? மீறி உறுதியாக இருக்க வேண்டும். இதுதான் சகித்துக் கொள்வது என்பது. அடுத்து அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் வந்து என்ன சொல்றான்டா, தீமையை நன்மையின் மூலமாக தடுப்பார்கள். இது ரொம்ப சிரமமான ஒரு காரியமுங்க. தீமையை நன்மையின் மூலமாக தடுக்கிற, நமக்கு ஒருத்தன் கேடு விளை வச்சுக்கிட்டே இருக்கிறான், நமக்கு ஒரு துன்பம் தந்துக்கிட்டே இருக்கிறான், அவனுக்கு நம்ம நன்மை செய்ய தோன்றுமா? அவன் கஷ்டப்பட்டா நம்ம சந்தோஷப்படுவோமே ஒழிய அவனுக்கு நம்ம நன்மை செய்வோமாடா? செய்ய மாட்டோம். செய்யணும் நல்லா சொல்றான். தீமையை நன்மையின் மூலமாக தடுங்கள். அவன் நம்மளை பேசிக்கொண்டு நம்மளுக்கு பகைவராக எதிரியாக இருக்கிறான். அவன் குடும்பத்துல ஒரு பிரச்சனை, அவன் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை, அவன் பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனை, ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கிறான், எல்லா இடத்துலையும் பணத்துக்கு கேட்டான், யாருமே பணம் இல்லைன்ட்டாங்க. உங்களுக்கு அந்த தகவல் வருது, இந்த மாதிரி இவன் பல வகையிலையும் பணம் கேட்டு கிடைக்கல, அவன் பொண்டாட்டி பிள்ளை ஆஸ்பத்திரியில இருக்குது, இந்த மாதிரியான செய்தி வந்த உடனே என்ன செய்யணும்டா, நீங்களா என்ன செய்யணும், போய் அவன்கிட்ட கொடுக்கணும். இந்த 1 லட்ச ரூபாய் வச்சு செலவழி, உன் பொண்டாட்டி பிள்ளையை காப்பாத்து, அவன் எல்லாம் நல்லா நல்லது செய்வான், அவன் நன்மையை தரட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல அவன் உணர்வான், அவன் திருந்துவான். இது அல்லாஹ் வந்து ரொம்ப பாரமான விஷயமா சொல்றான். இது வந்து எல்லாத்துக்கும் சாத்தியம் இல்லை அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். வேற ஒரு வசனத்துல சொல்லக்கூடிய நேரத்துல இது அனைவருக்கும் சாத்தியம் இல்லை, இப்படி நீங்கள் செய்தால் அவன் உனக்கு உற்ற நண்பனாக மாறி விடுவான். மாறுவானா இல்லையா? நம்மளுக்கு எந்த நேரமும் தொல்லை கொடுக்குறான், எந்த நேரமும் இடைஞ்சலை கொடுக்குறான், நம்ம வீட்டு வாசல்ல வேணும்னா தண்ணி ஓடன்னு வெட்டி விடுறான், நம்ம வீட்டு வாசல்ல முள்ளை கொண்டு வந்து போடுறான், நம்ம வீட்டு வாசல்ல சாணியை கொண்டு வந்து போடுறான், எல்லா வகையிலும் நம்ம துன்பம் தர்றான். ஆனா அவனுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம முன்னாடி போய் நின்று அவனுக்கு உதவி செய்தோமே ஆனால் அவன் உணருவான், ஆஹா நம்ம இவனுக்கு எந்த வகையிலையும் எல்லா வகையிலையும் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்தோம், ஆனா அவனை நம்ம அப்படி பார்க்கலையே, அவனை நம்மளை வந்து ஒரு எதிரியா பார்க்கலையே, நம்மளை துரோகியா பார்க்கலையே, இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் எவனும் உதவி செய்யாத ஒரு உதவி செஞ்சுட்டானே என்று அவன் நினைக்கக்கூடிய நேரத்தில் அவன் உற்ற தோழனாக உங்களுக்கு மாறுவான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அந்த மாதிரி என்ன செய்யணும், தீமைகளை நன்மைகள் மூலமாக நம்ம தடுக்கணும். அந்த ஒரு வழியை என்ன செய்யணும். அதே மாதிரி அல்லாஹ் வழங்கியவற்றிலிருந்து தாராளமா செலவழிக்கணும்.
அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியதுல இருந்து தாராளமா செலவழிங்க. தாராளமா அம்படையும் கொடுத்துட்டு போறது இல்ல, எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஓட்டாண்டியா போறது இல்ல. ஏண்ட மட்டும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய, அல்லாஹ் சொன்னக்கூடிய அந்த அளவை கொடுத்துடணும். ஜகாத் என்ற அந்த வகையை கொடுத்துடணும். அதுபோக கஷ்டப்படக்கூடிய சிரமப்படக்கூடிய மக்களுக்கு என்ன செய்யணும்? தாராளமாக வழங்குங்க. அது பிறருடைய ஹக்கு, அது பிறருடைய உரிமை, அது நமக்கு உள்ளது கிடையாது அப்படிங்கிறத உணரணும். நமக்கு தேவை என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும் என்ன தேவை என்று. அதுவா தாரான் அல்லாஹ். நிறைய பேருக்கு அதான் கொடுக்குறான். ஆனா அதிகமானவர்களுக்கு என்ன செய்யறான்னா அதை விட தாண்டி கொடுக்குறான். கொஞ்சமானவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்டா அவருடைய தேவைக்கு தக்கன கொடுக்குறான். அதுலயுமே செலவழிக்க நன்மையான காரியத்துக்கு செலவழிக்கணும். ஆனா அதை தாண்டி அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நேரத்துல அது நமக்கு உரியது இல்லை, இது ஒரு சோதனை, இதை நம்ம ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கணும், தான தர்மம் செய்யணும் என்ற ஒரு முடிவுக்கு நம்ம என்ன செய்யணும், வரணும். இந்த மாதிரி நீங்கள் செய்தால் உங்களுக்கு 2 மடங்கு கூலி கிடைக்கும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு 3 பேரை பத்தி சொல்றாங்க. இந்த 3 காரியங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு 2 மடங்கு கூலி கிடைக்கும். ஒரு அடிமை பெண்ணை அழகான முறையில பராமரித்து வளர்த்து மார்க்கத்தை கற்றுக் கொடுத்து அவளையே அவன் திருமணம் செய்து கொண்டானேயானால் 2 கூலி கிடைக்குங்கிறாங்க. இப்ப நம்ம யாரும் அடிமை கிடையாது, அடிமை பெண்கள் அடிமைகள் யாரும் கிடையாது. நம்ம அவர்களை பராமரித்து வளர்க்கறது முடியாது, அவர்கள் திருமணம் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அந்த மாதிரியான கால சூழ்நிலையை வந்து வாய்ப்பு கிடைச்சா என்ன செஞ்சுக்க வேண்டியது, அதை பயன்படுத்தி இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதுபோக இன்னும் ஒரு சம்பவம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, முந்தைய நபிமார்களை நம்பி அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதத்தையும் நம்பி அவர்கள் ஈமான் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு அருளப்பட்ட திருக்குர்ஆனை நம்பி வாழ்வாரை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக வாழ்வாரையானால் அவருக்கு 2 மடங்கு கூலி இருக்கிறது. ஏற்கனவே அவர் நம்பி அந்த தூதர் இறை தூதர் தானே, நமக்கு இறை மூசா அலைஹிஸ்ஸலாம் இறை தூதர், நமக்கு இறை தூதர் தானே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறை தூதர், நமக்கு இறை தூதர் தானே. அப்ப அவரை ஏற்றுக்கொண்டு அந்த வாழ்ந்த மக்கள் இப்ப ரசூலுல்லாஹை சரியான முறையில் ஏற்று நம்பி இஸ்லாத்திற்கு வந்து சரியான முறையில் வாழ்வார்களே ஆனால் அவருக்கு ஏற்கனவே நம்பினதுக்கு ஒரு கூலியும் ரசூலுல்லாஹை ஈமான் கொண்டதுக்கு கூலி 2 கூலி கிடைக்கும். இப்ப நம்ம எல்லாம் ஒத்த கூலியில போய்கிட்டு இருக்கிறோம், அது 2 கூலி கிடைக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த விஷயத்தை நம்ம என்ன செய்யணும், தாவா பண்ணணும். நான் முஸ்லிம்களுக்கு, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு, இப்ப இருக்கக்கூடியவர்கள் வேதக்காரர்கள் கிடையாது. ஆனா என்ன செய்றாங்க, அவர் நம்பணுங்கிற பேர்ல கடவுளாக்கி வச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு சரியான முறையில் எடுத்து சொல்லி அவர்கள் சத்தியத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு காரியமும் என்ன இருக்கு நமக்கு இருக்கிறது. அடுத்து மூணாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய நேரத்துல வந்து ஒரு அடிமை தன் இறைவனுக்கும் சரியான முறையில் அடிபணிந்து வாழ்ந்து தன்னுடைய எஜமானனுக்கும் சரியான முறையில் நடப்பானே, கட்டுப்பட்டு நடப்பானேயானால் அவனுக்கு 2 மடங்கு கூலி இருக்குது. அப்ப அதுவும் நம்மள்ட்ட இல்லை. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த 3 ஒரு செய்தியா வர்றதுனால, புகாரில வர்றதுனால அந்த 3 செய்தி இரட்டை கூலிக்கு உரியவர்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக இன்னும் ஒரு செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அந்த குர்ஆன் ஓதுவது சம்பந்தமா சொல்றாங்க. குர்ஆனை நம்ம மக்கள் அதிகமா திறக்கிறதே கிடையாது, குர்ஆனை படிக்கிறதே கிடையாது. எங்களுக்கெல்லாம் ஓத தெரியாது, நாங்கெல்லாம் திக்கி திணறி ஓதக்கூடிய ஆளுக்கு, நாங்கெல்லாம் எழுத்து கூட்டி ஹிஜ்ஜு விட்டு ஓதக்கூடிய ஆளுக்கு, எழுத்து கூட்டி ஓதக்கூடிய ஆளுக்குன்னு என்ன செய்றாங்க, இப்படி சில கதைகளை என்ன செய்றாங்க சொல்லி அவர்கள் இதுல இருந்து தப்பிப்பதற்கு வழி பார்க்கறாங்க. நிறைய பேர் குர்ஆனை திறக்கிறது கிடையாது, நிறைய பேருக்கு குர்ஆன் ஓத தெரிகிறதும் கிடையாது, ஓத படிக்கவும் கிடையாது, கத்துக்கிறதும் கிடையாது, ஓத தெரிகிறதும் கிடையாது. இது எனக்கு எழுத்து கூட்டி தான் ஓத தெரியும், அதனால ஓதவும் மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. நல்லா ஓத தெரிஞ்சவங்களா ஓதுறாங்களா, ஓதுறது கிடையாது.
நல்லா ஓத தெரிஞ்சவர்கள் இந்த தௌஹீது கொள்கை அல்லாத மற்றவர்கள் ஓதுவார்கள். எதற்காக ஓதுவார்கள் என்றால், ரமலான் மாதம் வந்துட்டா ஓதுவாங்க, அல்லது அந்த வீட்டுல ஒரு சாவு விழுந்துட்டா ஓதுவாங்க. இந்த ரெண்டுக்கு தான் என்ன செஞ்சாங்க, அவங்க குர்ஆனை ஓதக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஆனா குர்ஆன் என்பது அதற்குள்ளது கிடையாது. குர்ஆன் என்பது மனித குலத்திற்கு உண்டான நேர் வழிகாட்டி, வழிகாட்டி ஒரு புஸ்தகம், நன்னறி புஸ்தகம், நல்லுபதேச ஒரு புஸ்தகம். அதுதான் அந்த குர்ஆன் என்பதை ஒழிய இது செத்து போனவர்களுக்கு ஓதுவதற்கு என்பதற்கோ இல்லை நோன்புல மட்டும்தான் ஓதணும் என்பதற்காக அருளப்படலை. நோன்பு மாதத்தில் அருளப்பட்டதுனால ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது, அதிகமான நன்மை கிடைக்கிறது என்பதனால நோன்புல ஓதணும், மற்ற நாட்களையும் ஓதணும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது குர்ஆனை ஒரு எழுத்துக்கு 10 நன்மைங்கிறார். குர்ஆனை ஓதக்கூடிய நேரத்தில், அல்லாஹ்வுடைய வசனங்களை படிக்கக்கூடிய ஓதக்கூடிய நேரத்தில் ஒரு எழுத்துக்கு 10 நன்மை. இது வேற எதுக்குமே கிடையாது. அரபியில இருக்கக்கூடிய வேற எந்த புஸ்தகத்துக்கும் கிடையாது, ஹதீஸுக்குமே கிடையாது. இது அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்காக இதுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. லா கூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன் வ அலிஃபுன் ஹர்ஃபுன் வ லாமுன் ஹர்ஃபுன் வ மீமுன் ஹர்ஃபுன். அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து கிடையாது. அலிஃப் ஒரு எழுத்து, லாமு ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து அப்படிங்கிறாங்க. ஒண்ணுக்கு என்னது 10 நன்மை கிடைக்குங்கிறாங்க. அப்ப ஒண்ணுக்கு 10 நன்மை என்றால் அலிஃபுண்டா 10 நன்மை கிடைச்சு போச்சு, லாமுண்டா 10 நன்மை, மீமுண்டா 10 நன்மை, அலிஃபுலா மீமுண்டா 30 நன்மை, அல்ஹம்துலில்லாஹ்ண்டா 50 நன்மை. கூலியை பாருங்க எப்படி கிடைக்குதுன்னு. இப்படி கிடைக்கக்கூடியது குர்ஆனை சரளமாக ஓதக்கூடியவர்கள் விஷயமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் குர்ஆனை சரளமாக ஓதுகிறார்களோ அவர்கள் சங்கைக்குரிய வானவர்களோடு இருப்பார்கள். வானவர்களோடு இருக்கிறது எவ்வளவு ஒரு அந்தஸ்து, எவ்வளவு ஒரு சிறப்பு. குர்ஆனை அழகான முறையில சரளமாக ராகத்தோட இனிமையான குரல்ல ஓதக்கூடியது என்பது சங்கைக்குரிய வானவர்களோடு இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு, யார் அதை திக்கி திணறி ஓதுகிறார்களோ அவர்களுக்கு 2 கூலி இருக்கிறது. அப்ப ஒரு எழுத்துக்கு 10 நன்மைண்டா குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்காக நமக்கு ஓத தெரியல, திக்கி திணறி தடுமாறி தான் ஓதுறோம், இருந்தாலும் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதணும், அதனுடைய நன்மையை பெறணும் என்ற எண்ணத்தில் அவர்கள் செயல்படுவார்களே ஆனால் எத்தனை நன்மை கிடைக்குது? 20 நன்மை கிடைக்குது. ஒரு எழுத்துக்கு 10 நன்மை சரளமா சாதாரணமா ஓதக்கூடியவர்களுக்கு. திக்கி திணறி அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதணுமே படிக்கணுமே அப்படி என்று அதுக்கு முயற்சி எடுத்து செய்யக்கூடியவர்களுக்கு 20 நன்மை கிடைக்கிறது என்று சொல்லி, 20 ரெண்டு மடங்கு கூலிங்கிறாங்க, 2 மடங்கு கூலி கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அதனால குர்ஆனை ஓத தெரியலேன்னு இருக்கக்கூடாது, திக்கி திக்கி திண ஓதுறோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. திக்கி திணறி ஓதுனாலும் ஓதுவதற்கு முயற்சி செய்யுங்கள், வந்துடும். அதே மாதிரி ஓதி கொடுக்கக்கூடியவர்கள்ட்ட ஓதி கேளுங்கள். அது மொழியை கத்துக்கிறதானே. குர்ஆன் என்பது வேற. இந்த எஸ்என்எல் குர்ஆன்லாம் வச்சிருக்காங்க, அது குர்ஆன் கிடையாது. அது மொழியை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம், மொழியை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் மூலமா கற்றுக் கொடுக்கப்படுகிறது. குர்ஆன் என்பது அல்ஹம்துலிருந்து குல்லஹு ரப்பின் நாஸ் அது வரைக்கும் உள்ளதுதான் குர்ஆனே ஒழிய. அப்ப குர்ஆனை ஓதும் போது நன்மை. இங்க எஸ்என்எல் குர்ஆனை ஓதுனா நான் அதுல ஓதிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு நன்மை கிடைக்காது. அதெல்லாம் மொழியை கற்றுக்கொள்வது. இதெல்லாம் வந்து அரபு நாட்டில் பள்ளிக்கூடத்தில் படிச்சு கொடுக்குறது, ABCD படிச்சு கொடுக்குற மாதிரி, ஆனாவனை படிச்சு கொடுக்குற மாதிரி படிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு பாடம். அதை கற்றுக்கொண்டு குர்ஆனை ஓதுனா தான் நன்மை. அப்ப குர்ஆனை ஓதுவதற்கு என்ன செய்யணும்? அதிகம் அதிகமா முயற்சி செய்யணும். சரளமா நீங்க ஓதுனீங்க, வானவர்களோடு நீங்கள் இருப்பீர்கள். திக்கு திணறி ஓதுனா 20 மடங்கு, 20 கூலி கிடைக்கும், 2 மடங்கு கூலி கிடைக்கும் கூலியை வச்சு தாங்க மறுமையிலேயே நமக்கு நன்மை தீமைகள் நிற்கப்படக்கூடிய நேரத்தில் நம்முடைய கூலி அதிகமாக, எடை அதிகமாக இருந்தால் தான் சொர்க்கம் போக முடியும். அதை கவனத்தில் கொள்ளணும். 20 தானே அப்படின்னு கஷ்டம் கடந்து போயிடக்கூடாது. நாளைக்கு நம்ம விசாரணை நடத்தக்கூடிய நாள்ல நன்மையின் எடை யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ, கனமாக வெயிட்டா இருக்கிறதோ அவங்க தான் சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு இருக்குது. அப்ப நம்மளுடைய நன்மையினுடைய எடை அதிகமா இருக்கணும். நன்மை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு போகுதுன்னு விட்டுறலாம். செய்யக்கூடிய பாவம் ஒரு பக்கம் இருக்கா இல்லையா, அதனுடைய எடை கூடிக்கிட்டே இருக்கா இல்லையா? அப்ப அதை என்ன செய்யணும், நம்ம கவனத்தில் வரணும். இது போக இன்னொரு முக்கியமான விஷயம், அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் ஏராளமா தாராளமா வழங்கக்கூடிய ஒரு கூலியை பத்தி சொல்றாங்க. அல்லாஹ் நாடியவாறு என்ன செய்வான், கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. இது எந்த செய்தியை சொல்றாங்க அப்படின்னா, ஒருவர் ஒரு தீமை செய்ய என்றார், நினைக்கிறார், இன்னைக்கு ஒரு பாவம் செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறார். நினைச்சிட்டு அதை வந்து செய்யாம விட்டுறாரு. விட்டுட்டாருண்டா அவருக்கு என்னது, எந்த ஒரு நன்மை எழுதப்படுது. பாவம் செய்து விட்டாரேயானால் ஒரு தீமை எழுதப்படுது. தீமை செய்யணும்னு நாடுறாரு, அது கணக்கில் எழுதப்படாது, அது வரவு வைக்கப்படாது. தீமை செய்ய வேண்டும் என்று எண்ணி தீமையும் செய்து விட்டார். செய்து விட்டால் ஒரு தீமையாக அது பதிவு செய்யப்படும், ஒரு தீமை அப்படின்ட்டு. ஆனா தீமை செய்ய நாடி அது செய்யாமல் விட்டு விட்டாரேயானால் அது அவருக்கு ஒரு நன்மையாக பதிவு செய்யப்படும். பாவம் செய்யணும்னு நினைச்சிட்டு அது அல்லாஹ்வுக்காக பாவம் செய்யாம விட்டுட்டோம்னு வைங்க, அது ஓட நமக்கு நன்மையாக என்ன செஞ்சிடறேன், பதிவு செய்யப்பட்டுரும். பாவம் செய்து விட்டோமையானால் அது ஒரு பாவமாகத்தான் என்ன செய்யப்படும், கருதப்படும். அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவன் நன்மை செய்ய நாடி, நன்மை செய்ய எண்ணி நன்மை செய்து விட்டால், நன்மை செய்யாமல் இருந்து விட்டால், இந்த கணக்கு இருக்கா இல்லையா? ஒரு நன்மை ஒரு ஆளுக்கு ஒரு 100 ரூபா கொடுக்கணும்னு நினைக்கிறோம், கொடுக்க முடியல, கொடுக்கல. இப்ப நமக்கு தான் பாவம் கிடைக்குமாட்டா? பாவம் கிடைக்கும், நன்மை கிடைக்கும். நன்மை செய்ய நாடி விட்டாலே நன்மை கிடைக்கும். நாடி விட்டு அந்த நன்மையை நம்ம செய்து விட்டோமையானால் அது 1க்கு 10 700ஆக வழங்கப்படும். பாருங்க, நன்மைகள் வந்து நம்ம நன்மை செய்யணும்னு நாடும் பொழுது, நினைக்கும் பொழுது நமக்கு நன்மையா போயிருது, நமக்கு நன்மையில வர வைக்கப்படுது. ஒரு கஷ்டப்படக்கூடிய ஏழைக்கு ஒரு உதவணும் அப்படின்னு நினைக்கிறோம், அதுவே நன்மை. ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கிறோம், தொழுக போகணும்னு நினைக்கிறோம், நன்மை. நோம்பு பிடிக்கணும், இந்த வருஷம் எப்படி 30 நோம்பை பிடிச்சிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், அதுவே நன்மை. நினைக்கக்கூடிய நினைப்பு நல்ல நினைப்புகளாக இருக்குமே ஆனால் அதுவே நமக்கு நன்மைகளை பெற்று தந்துவிடும். அப்ப இப்படியான எண்ணங்கள்ல நம்ம என்ன செய்யணும், நன்மைகளையே எண்ணிக்கொண்டு, நன்மைகளையே நினைத்து கொண்டு, நன்மை செய்வதற்காக முற்படக்கூடியவர்களாக நாம் வாழக்கூடிய காலம் வரைக்கும் நம்மளுடைய நன்மைகள் பதிவேற்றம் செய்து கொண்டே பட்டே இருக்கும். மறுமையில நம்மளே வியக்கக்கூடிய அளவுக்கு நன்மைகள் என்ன செய்யும் இருக்கும். இதெல்லாம் எப்படி செய்யவே இல்லையேனா அப்படின்னு நம்ம நினைப்போம். செய்யல, நீ நினைச்ச, நீ எண்ணினாய், நீ செய்ய வேண்டும் என்று விரும்பினாய், அதற்கெல்லாம் உண்டான நன்மைதான் என்று சொல்லி என்ன செய்யும், அதுவே ஒரு பெரிய ஒரு கிதாபாக புஸ்தகமாக வந்து நிற்கக்கூடிய காட்சியெல்லாம் என்ன செய்யும், நடக்கும். என்ன செய்யும் போது நன்மை பதிவுப்படுதா இல்லையா? நம்ம ஒரு நன்மை செஞ்சதாக பதிவு செய்யப்படும். அந்த நன்மை நம்ம செய்யவே இல்லை. ஒரு ஏழைக்கு 100 ரூபா கொடுக்கணும்னு நம்ம நினைச்சிருப்போம், கொடுக்கல, கொடுத்தாண்டு எழுதப்பட்டுரும்.
நம்ம கொடுக்கவே இல்லையே, அது நினைச்சிட்டீல அப்படிங்கிற கணக்கில் வந்து என்ன செய்யும், நன்மைகள் வந்து குமிந்து கொண்டே இருக்கும். அதனால நன்மைகளை அதிகம் அதிகமாக செய்ய வேண்டும். அதுபோக எதெல்லாம் கூடுதல் நன்மைகளை பெற்று தருதோ அதையும் நம்ம கூடுதலாக செய்து, போனஸ் தானே, எக்ஸ்ட்ரா கிடைக்கக்கூடிய போனஸ்களை என்ன செய்யணும், நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான காரியங்கள் அமல்கள் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் 2 மடங்கு கூலியை கொடுக்கிறான். நாளைக்கு அந்த மீசான் திராசில் நிற்கப்படக்கூடிய நேரத்தில் அதுதான் கனமாக இருக்கும். யாருடைய எடை கனமாகி விட்டதோ அவர்கள் சொர்க்கம் சென்று விடுவார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில குர்ஆன்ல கூறுகிறான் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.